அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றொரு Be Tamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு தமிழ் சொந்தங்களே, இன்று ஈழத்தை பொறுத்தளவிலே, ஈழத் தமிழர்களை பொறுத்தளவிலே ஒரு துயர் நிறைந்த கரிய நாள். ஏனென்றால் யாழ்ப்பாண நூலகத்தை சிங்கள காடையர்கள் எரித்த நாள். இந்த நாளிலே நான் எதை சொல்லுவது, ஓவென்று அள வேண்டும் போல் இருக்கின்றதை தவிர எதையுமே கதைக்க முடியாது. ஹிட்லர் சொல்லுவார், ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய மொழியை அழி என்று சொல்வார். ஆனால் அப்படியான ஹிட்லரே இரண்டாம் உலக மகா யுத்தத்திலே பல நாடுகளுடன் யுத்தம் செய்த ஹிட்லர் அந்த நாட்டு அந்த நாடுகளுக்குள் சென்று அந்த நாட்டினுடைய நூலகங்களை எரிக்கவில்லை. உலகத்திலே மிகப்பெரிய சர்வாதிகாரி, கொலையாளி, கொடூரமானவன், யுத்தத்தின் மீது ஆசை கொண்டவன், இரத்தத்தின் மீது ஆசை கொண்டவன், சத்தத்தின் மீது ஆசை கொண்டவன், இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய அந்த கொடூரமான ஹிட்லர் கூட உலகத்திலே எந்த நாடுகளுக்குள்ளும் சென்று நூலகங்களை எரிக்கவில்லை. ஆனால் ஈழத்திலே வந்து பிரேமதாசா காலத்திலே இங்கே திட்டமிட்டு தமிழர்களுடைய நூலகத்தை எரித்து சிங்கள காடையர்கள் மிகப்பெரிய வன்முறையில் ஈடுபட்டார்கள். அந்த நாள் தான் இன்றைய நாள். இன்றைய நாளிலே உண்மையிலே நான் விடியும் வர கதைக்கலாம், நிறைய விடயங்களை கதைக்கலாம். ஆங்கிலத்திலே சொல்வார்கள், reading make a good man, அதாவது வாசிப்பதால் ஒரு மனிதன் குட் மேன், நல்ல மனிதன் ஆகின்றான் என்று. வாசிப்பது என்பது எவ்வளவோ ஒரு உயர்ந்த தியானம். கோயிலில் போனால் அல்லது சர்ச்சில் போனால் நாங்கள் ஜெபிச்சு கொண்டிருப்போம், அல்லது கோயிலில் தேவாரங்களை பாடிக்கொண்டு இருப்போம். ஆனால் இன்னும் ஒரு ஆள் பக்கத்தில் குறுக்க வாரார், அல்லது பக்கத்தில் வாரார், அல்லது அவர் தேவாரம் வாரார், நாங்கள் அதையும் கவனித்து கொண்டு இருப்போம். எங்களோட கவனம் திசை திரும்பும். ஆண்டவரை இயேசுவை நினைச்சு நாங்கள் ஆண்டவரை ஜெபிச்சு கொண்டிருக்கிற பொழுதே குறுக்கால ஒரு ஆள் போனால் ஒரு ஆள் ஒன்று சொன்னால் நாங்கள் என்ன மாதிரி பார்ப்போம். முருகன் நினைச்ச ஒரு ஆள் கும்பிட்டா என்ன ஒரு ஆள் பார்ப்போம், இடையில ஒரு ஆள் போனால். ஆகவே ஆலய வழிபாடுகளிலே கூட அது ஒரு முழுமையான ஒரு தியானமாக, ஒரு பயிற்சியாக இருப்பதில்லை. ஆனால் ஒரு நூலகத்திலே சென்று நாங்கள் ஒரு புத்தகத்தை வாசிக்கும் பொழுது நாங்கள் அதுக்குள்ளே நுழைந்திருவோம், முழுமையாக நுழைந்திருவோம், ரசிக்க வலிக்கிறோம். பிறருக்கு சொல்லுவது பேசுவது எதையுமே கேட்கக்கூடாது. நாங்கள் இந்த புத்தகத்தை முடிக்கும் வரை நான் இந்த இடத்தை விட்டு எழும்பக்கூடாதுன்னு நாங்கள் அதில் இருப்போம். ஒரு உண்மையான வாசிப்பாளனுடைய பண்பத்தை நான் சொல்கிறேன். ஆகவே பிறர் சொல்வதை கேட்காமல், நான் பிறருக்கு கொண்டே சொல்லாமல், இந்த புத்தகத்துடனே நான் இந்த புத்தகம் என்ற அந்த அந்த உலகத்துக்குள்ளேயே நான் உலாவி செல்வதாலே என்னை நான் உணர்ந்து கொள்வதற்கான உயர்ந்த தியானம் என்பது வாசிப்பு. ஆங்கிலத்திலே ரீடிங் மேக் அ குட் மேன் என்பார். இதை யாழ்ப்பாண தமிழர்கள், மன்னிக்கணும், இலங்கை தமிழர்கள் மிக சிறப்பாக கச்சிதமாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். உலகத் தமிழர்களிலே இலங்கை தமிழர்களுக்கு என்று மிகப்பெரிய புகழ் இருக்கு, சிறப்பு இருக்கு. அது நாங்கள் சொல்ல வேண்டாம், இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த அறிவாளிகள், பேச்சாளர்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள், சொல்லி இருக்கின்றார்கள். ஆகவே ஈழத்தமிழர்களுடைய அறிவு, புத்தி ஜீவிதம் இதற்கெல்லாம் காரணம் அவர்களின் வாசிப்பு. எனவே கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு முன்னரே யாழ்ப்பாணத்திலே பலர் கொஞ்சம் கொஞ்சம் சில்லறைகளாக சேர்த்து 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 ஒரு நூலகம் ஒன்றை கட்டத் தொடங்கினார்கள். ஆனால் அந்த நூலகம் தமிழர்களுடைய கலை கலாச்சாரங்களையும் உலக விழுமியங்களையும் மாண்புகளையும் பேணக்கூடியவாறு மிகச்சிறந்த நூலகமாக இருக்க வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு எங்களுடைய இலங்கைக்கு அண்டை நாடுகளில் உள்ளவர்கள் ஆர் மிகச்சிறந்த ஒரு கட்டட நிபுணர் என்ற ஒரு தேடலை மேற்கொள்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே எங்களுடைய தமிழக தொப்புள்கொடி உறவுகள் இருக்கின்றார்கள். அங்கே சென்னை என்ற அந்த கலைகலாச்சாரம் மேன்மை மிகு அந்த இடத்திலே இருக்கக்கூடிய நரசிம்ம என்பவரை அழைத்து இந்த யாழ்ப்பாண நூலகத்தை கட்டுகின்றார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேமித்த பணத்திலே அன்று கட்டுகிறார்கள். அது நாளடைவிலே இந்த ஆசியாவிலே ஒரு மிகச்சிறந்த ஒரு பெரிய நூலகமாக திகழ்ந்தது. ஆனால் அன்றைக்கு தொடங்கிக்கவே அதை யோசிக்கல. இன்றைக்கு ஆசியாவிலே, இன்றைக்கு ஆசியான்னு எடுத்து பார்த்தால் இந்தியா இருக்குது, நேபாளம், பூட்டான், மாலத்தீவு, இலங்கை, எத்தனையோ நாடுகள் இருக்கிறது. இந்த நாடுகளில் ஒரு மிகச்சிறந்த ஒரு நூலகமாக திகழ்வது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நூலகம். உங்களுக்கு தெரியும் அன்புறவுகளே, ஒரு காதலனும் காதலியும் காதலிக்கும் காதலிக்கும் பொழுது, பேசும் பொழுது, சிரிக்கும் பொழுது, பழகும் பொழுது அவர்கள் அடிக்கடி நெஞ்ச தோட்டத்திற்கு கேட்பினும், என் இதயத்தில் நீதான் இருக்கிறாய், என் இதயமே நீதான், நான் என் இதயத்தில் ஒவ்வொரு நாளும் உன்னையே எழுதுறேன், உன்னை நினைக்கிறேன், உன்னை சுவாசிக்கிறேன், உன்னோட இருக்கிறேன், என் இதயமே நீதான் என் இதயத்தை சொல்வார்கள். ஒரு சயின்ஸாக பார்த்தால் ஒருவருடைய நினைவு அறிவு என்பதுக்கு மூளையும் தலையும் தான் காரணம். ஆனால் நாங்கள் எங்களோட மனித சுபாவம் என் இதயமே நீதான், எத்தனையோ பாடல் கூட இருக்கு இதயம் பண்ணுவார். அதுபோலே ஒரு காதலன் காதலியினுடைய மிக சிறந்த அன்புக்கு எடுத்துக்காட்டாக இதயத்தை சொல்வார், என் இதயமே நீதான், என் இதயத்தில் இருப்பது நீதான் என்று சொல்வார். இது போலேதான் ஒரு இனத்தினுடைய இதயம் எதென்று கேட்டால் அந்த இனம் உருவாக்கிய நூலகங்கள் தான் அந்த இனத்தினுடைய இருதயம். அந்த நூலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு நூல்களும் தான் அந்த இருதயத்திலே இரத்தத்தை பாய்ச்சக்கூடிய நரம்பு துளைகள், நரம்புகள், நாடிகள்.
எனவே ஒரு இனத்தினுடைய இருப்பு, விருப்பு, வெற்றி எல்லாவற்றுடைய அடையாளமாக நூலகம் திகழ்கிறது. அதிலுமே ஆசியாவிலே மிகச்சிறந்த நூலகமாக யாழ்ப்பாண பல் யாழ்ப்பாணத்தினுடைய பல்துறை ஆற்றல் கொண்ட இலக்கியங்களை கொண்ட நூலகம் திகழ்கிறது. அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. அது தனி ஒரு நபருடைய உழைப்பு அல்ல. எத்தனையோ பேர் சில்லறை சில்லறையாக போட்டு கஷ்டப்பட்டு துயரப்பட்டு துன்பப்பட்டு தொழில்நுட்பம், அறிவியல், போக்குவரத்து வளராத காலத்திலே இந்தியாவிலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நரசிம்ம என்ற ஒரு கட்டிட நிபுணனை கூப்பிட்டு மிகச் சிறந்த ஒரு கட்டடமாக கட்டப்பட்ட அந்த நூலகம்தான் யாழ்ப்பாண நூலகம். நான் கேம்பஸில், யாழ்ப்பாண கேம்பஸில் படிக்கக்குள்ள சில வழியில் சில டியூட்டோரியல் சில விடயங்கள் எழுதாமல் போயிட்டு அந்த மிஸ் நீங்கள் சொன்ன புத்தகம் இல்லை கேம்பஸ் லைப்ரரியில் இல்லை மிஸ், சாரி மிஸ், அதான் லேட்டாக எடுத்து நான் அடுத்த முறை எழுதுறேன். இப்படியான சில விடயங்களை கதைச்சா உடனே மிஸ்க்கு என்ன கேட்பாண்டா, நீ பப்ளிக் லைப்ரரி போனியா, நீ எஃப்னான் உள்ளது போனியான்ட்டு. ஆகவே நான் இந்த வன்னி இடம்பெயர்வு பிறகு கேம்பஸில் போன உடனே எனக்கு அந்த பப்ளிக் லைப்ரரி எது, எஃப்னா லைப்ரரி எதுன்னு எனக்கு தெரியும் அந்த டைமில். அது ஒரு புதிய ஒரு புதிராக இருந்தது. அப்போ நான் என்னுடைய யாழ்ப்பாண நண்பரிடம் கேள்வி கேட்பேன், எது யாழ்ப்பாண நூலகம் என்று. என்னை அழைத்து சென்று காட்டினார்கள். அந்த நூலகத்தினை மாடியிலே நின்று பார்க்கும் பொழுதும் அதனுடைய சுற்றுச்சூழல் மிக ரம்மியமாக இருக்கும், மிக அழகாக இருக்கும். அந்த நூலகத்துக்கு சென்ற உடனே படிப்பண்டதே கசக்கிற ஒருத்தருக்கும் படிப்பிலே ஆர்வம் பெறும். அங்கே இருக்கக்கூடிய முழு நபர்களும் பத்திரிகை வாசிப்பறாக்கலாம், புத்தகம் வாசிக்கலாம், தியானமாகத்தான் வாசிப்பார். அவர்களை பார்க்க எங்களுக்கு படிக்கணும் என்ற ஆசை பெறும். அப்படிதான் நூலகம் அமைஞ்சிருக்கு. அந்த நூலகத்தில் உள்ளவர்கள் அப்படிதான் இருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய அந்த நூலகரிடம் போய் இந்த புத்தகம் இந்த துறையில் எழுத வேண்டாம், உடனே எங்களுக்கு கிடைக்கும். அளவியல், தொல்லியல், மெய்யியல், வரலாற்றியல், நாடகவியல், அரசியல், ரசாயனவியல், பௌதிகவியல், உயிரியல் எல்லாம் வகைப்படுத்தப்பட்டு ஆசியாவிலே மிகச்சிறந்த நூலகமாக எங்களுடைய யாழ்ப்பாண நூலகம் திகழ்கிறது. யாழ்ப்பாண தமிழ் மக்களுடைய அசைக்க அழிக்க முடியாத ஒரு வரலாற்று சொத்து இந்த நூலகம். அதில் மாற்றிக்கிறதுக்கு இடமில்லை. அன்றிலிருந்து நான் கேம்பஸில் படித்து வெளியேறும் வர யாழ்ப்பாண நூலகத்துக்கு செல்வதை என்னுடைய வாழ்நாள் வழக்கமாக கொண்டது. இப்பொழுது யாழ்ப்பாணத்துக்கு சென்றாலும் நான் ஒரு முறை அந்த நூலகத்திலே சென்று ஒரு கொஞ்ச நேரம் இருப்பேன், ஒரு ஆத்ம திருப்தி, ஏதாவது ஒன்று எடுத்து படிப்பேன். இந்த யாழ்ப்பாண நூலகத்துடைய விசேட சிறப்பு என்று சொன்னால், அந்த நூலகம் என்பதை, நூல்கள் என்பதோட ஓலைச்சுவடிகள் அங்கே அதிகம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது பழைய காலங்களிலே. இன்றைக்கு நாங்கள் வரலாறை படிக்கும் பொழுது தொல்பொருள், மூலாதாரம், இலக்கிய மூலாதாரம், ஓலை சுவடிகள். ஆனால் எங்களை படிக்கிற பிள்ளைகளுக்கு வேற, இனி எனக்கு பிறகு வர ஜெனரேஷனுக்கு அது என்னன்னு தெரியாது. அங்கே பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இது எல்லாம் இருந்த சிங்கள காடைகள் ஒரு நாள் அந்த யாழ்ப்பாண நூலகத்தை தீ வைத்து கொளுத்தினார்கள்.
நான் ஒரு கவிதை புத்தகத்தை வெளியிட்ட ஒரு நபர், இன்னும் ஒரு ரெண்டு மூன்று புத்தகத்தை எழுதி கொண்டிருக்கிறேன். ரெண்டு வருஷமாக வெளியிட போகிறேன். ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிடுவது என்பது பத்து பிள்ளைகளை நூறு மாதம் சுமந்து ஒரு தாய் பெறும் கொடூரமான வேதனைக்கு சமனானது. அதாவது நான் மிகச்சிறந்த புத்தகத்தை சொல்கிறேன். வா வாசல் தோறும் வீதிகள் தோறும் நாடும் எல்லாரும் புத்தகம் எழுதி வெளியிடுறோம். எல்லாரும் எழுத்தாளர் கவிஞர். நான் அதை பற்றி கதைக்க விரும்புகிறேன். ஒரு மிகச்சிறந்த இலக்கிய படைப்பை வெளிப்படுத்தும் பொழுது ஒரு எழுத்துப்பிழை, சொற்பிழை, இலக்கணப்பிழை, பொருட்பிழை, வரலாற்று பிழை, உதாரண பிழை, எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. சாப்பாடு, நித்திரை எல்லாத்தையும் துறந்தான் மிகச்சிறந்த புத்தகத்தை நாங்கள் வெளியிடுகின்றோம். அதுதான் வரலாற்றிலே பேசப்படும். இன்றைக்கு வள்ளுவனுக்கு பிறகு, இளங்கோ பிறகு, கம்பனுக்கு பிறகு எத்தனையோ கவிஞர் வந்திருக்காங்க. ஆனால் பேசப்பட இல்லை. எல்லாம் இலக்கியம் இல்லை, கவிதை இல்லை, புத்தகம் இல்லை. ஆகவே யாழ்ப்பாண நூலகத்தில் எங்களுடைய மிகச்சிறந்த அரிய பெரிய ஓலைச்சுவடிகள் புத்தகங்களை பாதுகாத்தோம். தமிழர்களை அழிக்க நினைத்த சிங்கள காடையர்கள் யாழ்ப்பாண நூலகத்தை தீ வைத்தார்கள். எங்களுடைய தமிழ் மக்கள் பொலிசிடம் ஓடிச் சென்றார்கள். காப்பாற்றுங்கோ, எங்களோட குழந்தைகள் எல்லாம் எரிந்து சாகுது. தமிழர்களுடைய ஒவ்வொரு குழந்தைகளும் தான் ஒவ்வொரு புத்தகங்கள், புத்தகங்களுடைய எழுத்துக்கள். காவலர்கள் ஏவலாளர்களாக மாறிவிட்டார்கள். அவர்கள் அந்த புத்தகங்களிலிருந்து சாம்பலாகும் வரை வேடிக்கை பார்த்து சிரித்தார்கள். அந்த புத்தகம் எரிந்த பொழுது, எரிந்து முடிந்த பொழுது ஒவ்வொருத்தரும் போய் சாம்பல்களிலே ஒரு எழுத்து மிஞ்சுமா, ஒரு பக்கம் மிஞ்சுமா, ஒரு பத்திரிகை மிஞ்சுமான்னு, பத்தி மிஞ்சுமான்னு கதறி தேடி அழுது குளறினார்கள். தாவீது அடிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு பேரறிஞர் புத்தகங்கள் எரிவதைக் கண்டு உயிரை விட்டார். உலகத்தில் எந்த நாட்டிலேயாவது புத்தகம் எரியுது என்று ஒருத்தருக்கு காட்டட்டை பெருமா சாவரா? தமிழர்களின் வரலாற்றிலே ஒரு புத்தகம் எரியுது என்று ஒருத்தருக்கு இறப்பு நேர்ந்திருக்கிறது. இன்னும் பலருக்கு மனநோய், உளவியல் நோய் ஏற்பட்டிருக்கிறது. தமிழர்கள் இப்படித்தான் புத்தகங்களை காதலித்தார்கள். இன்றைக்கு மகாம்சத்தை தூக்கி பிடிச்சு கொண்டு இது சிங்களவட்ட நாடு, சிங்களவற்றை சிங்களுக்கு ஆதாரம் இருக்குது, தமிழ் ஆதாரம் காட்டும் கொண்டு சொன்ன தமிழுடைய எத்தனையோ பெரிய ஆதாரங்களை அழித்து விட்டார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு, ஐம்பத்தாறாம் ஆண்டு, ஐம்பத்தி நாலாம் ஆண்டு இலங்கையில் ஒரு பெரிய போர் நடந்தது. அதாவது கலிங்கவாகன் வட இந்தியாவில் இந்த போரை தொடுத்தான், புலனறுவையை கைப்பற்றினான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாண்டிய மன்னன் யாழ்ப்பாணம் என்ற ராட்சத்தை ஆளுவதற்கு அரசன் இல்லை, ஆரிய சக்கரவர்த்தி நீ போ, என்ன நடக்குன்னு பார். ஆரிய சக்கரவர்த்தி வந்தான். வந்து ஆரிய சக்கரவர்த்தி இந்த வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த வடக்கர்களை அடித்து கலைத்து யாழ்ப்பாண ராட்சியத்தை ஆரிய சக்கரவர்த்தியர் காலத்தை ஒரு ஸ்திரீனமான அரசியலுக்குட்படுத்தினார். அந்த யாழ்ப்பாண ராட்சியம் மிகச்சிறந்த ராட்சியமாக மாறியது. ஆனால் அதற்கு முன்னர் அரசர்கள் இல்லை, புலவர்களை கௌரவிக்காத தன்மையால் ஈழத்து பிறந்தவர் இங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு சென்றார்.
என்னுடைய அறிவு, என்னுடைய இலக்கியம், என்னுடைய கலையை புரிந்து கொள்ளக்கூடிய நாடு தமிழ்நாடு என்று அங்கு போனார். அப்பொழுது அவற்றுடைய அறிவை கவிதைகளையும் படிக்க புரிந்து கொள்ள யாரும் இல்லை. அதன் பிறகு ஆரிய சக்கரவர்த்தி யாழ்ப்பாண ஆட்சியாக நிர்வாகப்படுது. அங்கே கதிரமலை பள்ளு, கண்ணகி வழக்குரை, ரகுவம்சம், பரராசகரம், சிகராசகரம், எத்தனையோ மிகச்சிறந்த சோதிட வைத்திய நூல்கள், நாடக நூல்கள், மொழி நூல்கள் உருவாக்கம் பெறுகிறது. இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை பற்றி, ஈழத்தை பற்றி எத்தனையோ பெரிய வரலாற்று பொக்கிஷங்களை நாங்கள் பார்க்க வேண்டும் என்றால் அந்த காலத்திலே உருவாக்கின இலக்கியங்களை யாழ்ப்பாணத்து போகலாம். எனவே எல்லாரும் தங்களோட வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஒரு புத்தகங்களையும் கொண்டு வந்து வச்சு யாழ்ப்பாண நூலகத்தை ஒரு குடி குடிசையாக இருந்து பிறகு கொஞ்சம் வீடாக மாறி, பிறகு கோபுரமாக மாறி, பிறகு மாளிகையாக மாறி ஆசியாவிலே பெரிய நூலகமாக்கினதுக்கு காரணம் ஒவ்வொரு யாழ்ப்பாண தமிழனும் காரணம். அப்படியான நூலகத்தை எரித்தார்கள் சிங்கள காடையர்கள். அது எரிந்து சாம்பலாகும் வரை பார்த்து சிரித்து மகிழ்ந்தார்கள். இன்றைக்கு இலங்கையிலே யாழ்ப்பாண தமிழர், இலங்கை தமிழர் என்று சொல்வதற்கு ஒரு ஆதாரம் வரலாறு இல்லாமல் அதை அழித்தார்கள். இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே இருக்கக்கூடிய அல்ல இலங்கையுடைய எம்பி மேல் யாராவது இந்த பாராளுமன்றம் சொல்லிக்கிறார்களா இனப்படுகொலை நடைபெற்றது முள்ளிவாய்க்காலில் மாத்திரமல்ல, எங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் எங்கள் பிள்ளைகளாக நாங்கள் படிக்கக்கூடிய புத்தகங்களை எரித்த இந்த சிங்கள காடையர்கள் யாழ்ப்பாண உலகத்தை எரித்த பொழுது இனப்படுகொலை நடைபெற்றது எவராவது எவனாவது எம்பி சொன்னானா? சொல்ல மாட்டான். அவனுக்கும் பிரச்சனை இருக்கு, சொல்ல மாட்டான். ஆனால் என்னை போல் ஆயிரம் பொதுமகன்கள் வந்து கொந்தளிப்பார்கள், புரட்சியாளர்களாக மாறுவார்கள். எங்களுடைய எங்களுடைய இதயமாக கருதக்கூடிய எங்களுடைய புத்தகங்களை எரித்த நாள் இந்த நாள். இந்த நாள் ஒரு கனி நாள், துயர நாள். ஆனால் எனக்கு பின்னுக்கு வந்த ஜெனரேஷனுக்கு இதெல்லாம் தெரியாது. இன்றைக்கு இலங்கையிலே யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்களுக்குரிய வரலாறை நாங்கள் எங்கு தேடுவது? போலீசின் பாதுகாப்பில் நடந்திருக்கிறது. இதை நாங்கள் அனைத்து இளையவர்களுக்கும் கடத்த வேண்டும். எங்களை செல்மலைகளாலும் விமான குண்டு தாக்குதல்களாலும் உணவில்லாமலும் மருந்தில்லாமலும் எங்களை சுற்றி வளைத்து அடித்து துன்புறுத்தி மட்டும் அவர்கள் அழிக்கவில்லை, கொல்லவில்லை. எங்களுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்களையும் அழித்துத்தான் அவர்கள் எங்கள் வரலாற்றுகளை சிதைத்து கொண்டார்கள் என்பதை நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும். ஏனென்றால் அது ஆயிரம் தலைமுறைகள் கடக்கும் பொழுது ஒரு புதிய புரட்சிக்கும் வரலாற்றுக்கும் காரணமாக அமையும். ஆகவே அன்பு தமிழ் உறவுகளே, நீங்கள் அனைவரும் உங்கள் இன்றிலிருந்து நாங்கள் ஒரு சபதத்தை எடுத்துக்கொள்வோம். இவர்கள் எங்கள் நூலகத்தை எரித்தார்கள், நாங்கள் அதற்காக வன்முறையில் ஈடுபடுபவர்கள் அல்ல. அதற்காக நாங்கள் இன்றிலிருந்து ஒவ்வொருவரும் எங்கள் வீட்டிலே ஒரு குட்டி நூலகத்தை உருவாக்குவோம் என்று கூறி, வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும். நன்றி, வணக்கம்.